மக்களே, இன்னொரு எக்ஸைட்டிங்கான ஒரு லொக்கேஷனுக்கு போகிறேன். அதை கவரேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதான் பார்க்குறீங்க. எங்கே போகிறோம் அப்படின்னா ஈசிஆருக்கு போய்கிட்டு இருக்கேன். என்னுடைய பர்த்டே ட்ரீட்டுக்காக எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக போனாங்க. அதுதான் FLY Dining restaurant. எங்கே இருக்குது அப்படின்னா திருவான்மியூர்லேருந்து ஈசிஆர் போகிற ரைட்டில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா விஜிபி கோல்டன் பீச். அந்த காலத்தில் பயங்கரமான ஃபேமஸ் தீம் பார்க்லாம் இருக்கும் இல்லையா, அதான் விஜிபி கோல்டன் பீச் சைடில் விஜிபி யூனிவர்சல் கிங்டம் இருக்குல்ல, அவங்களுடைய குரூப் நிறைய வந்து இப்போ புது புது இனிஷியேட்டிவ்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஸ்னோலாம் இருக்கும், ஸ்னோ வேர்ல்டு, அப்புறம் வந்து மெரைன் வேர்ல்டுலாம் வச்சுருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புது புது இனிஷியேட்டிவ்ஸாக வச்சுருந்தாங்க. மெரைன் கிங்டம், யூனிவர்சல் கிங்டம் மாதிரி புதுசாக வந்து ஒண்டர் வேர்ல்டு அப்படின்னு ஒன்று விஜிபியில் வச்சுருக்காங்க. அங்கே தான் நம்ம போய் லேண்ட் ஆக போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா விஜிபியோட one of the entertainment area, அது வந்து ஒண்டர் வேர்ல்டு. அங்கே தான் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. சர்ப்ரைஸ் பண்ணுறங்கிற பேரில் இந்த இடத்துக்கு வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது கண்டிப்பாக ஃப்ளை டைனிங்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜிபிஎஸ்சில் வேறு அந்த அட்ரஸை போட்டு கூப்பிட்டு போனாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் ஈசிஆரில் லெஃப்ட் சைடில் V G P Golden Beach resort and theme park பக்கத்தில் இருக்கிற விஜிபி ஒண்டர் வேர்ல்டு. ரொம்ப ரீசெண்டாக க்ரியேட் பண்ண ஒரு என்டர் என்டர்டெயின்மெண்ட் ஏரியா. இதில் நிறைய வாட்டர் ரைடு, கிட்ஸுக்கான ரைடு ஏகப்பட்டிருந்தது. வாங்க பார்க்கலாம். அங்கே தான் கூப்பிட்டு போகிறோம். நாங்கள் போன இது ஒன்று எதுக்கு அப்படின்னா ஒரு டின்னர், ஒரு ஈவினிங் வந்து ஒரு seven o'clock seven thirty ஸ்லாட்டில் அந்த FLY Dining ரெஸ்டாரண்ட்டை புக் பண்ணி உள்ளே போனோம். அதை பற்றி ஃபுல்லாக நான் பார்க்குறேன். இந்த ஆம்பியன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே போனோடனே இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ பூத், ஃபோட்டோ பூத்துக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா FLY Dining அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசப்ஷன் இருக்கும். கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே தான் போனோம். சரி, ஏன்னா அது ஆஃபீஸ்க்குள்ளே போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே அங்கே ரிசப்ஷனில் இருந்தாங்க. நாங்கள் எப்படி புக் பண்ணோம் அப்படின்னா FLY Dining போட்டிங்கனாலே ஆன் ஆன்லைனில் ஒரு வெப்சைட் வரும். அதில் என்கொயரி பண்ணிவிட்டு அதிலே நம்ம புக் பண்ணிக்கலாம். அவங்க வந்துட்டு breakfast, lunch and high tea, அப்புறம் டின்னர் வச்சுருந்தாங்க. நான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணது டின்னர். அந்த டோக்கன், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை சொன்னோடனே சரி okay, today you are book and we are ready for it அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே அங்கேருந்து திரும்பி பார்த்தா அந்த கண்ணாடியிலேருந்து வெளியே பார்த்தா ஒரு டைனிங் டேபிள் இருந்தது. இந்த டைனிங் டேபிள் தான் FLY டைனிங்காக மேலே பறக்க போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதை பற்றி உள்ள டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு பிறகு நம்ம ஃப்ளை பண்ண வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். உள்ளே போயாச்சு. ஸோ ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு வந்த பிறகு எங்களுக்கு எந்தெந்த சீட்டு அப்படின்னு சொல்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப க வியர்டாக இருந்தது. டைனிங் டேபிள் வந்து எப்படி இருக்கும் சீட்டு, இது வந்து எப்படின்னா மூவே ஆகாது, ஒன்லி ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆனால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் ஆகாது. இந்த பக்கம் நைன்ட்டி டிகிரி, அந்த பக்கம் நைன்ட்டி டிகிரி ரொட்டேட் ஆகும். அப்புறம் பெல்ட்டெல்லாம் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க எப்படி ட்ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு ட்ராவல் இருக்க மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து டிஜேலாம் உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சென்டரில் பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம்லாம் இருக்கும். சர்வ் பண்ணுறவங்க மட்டும்தான் நிற்க முடியும், நடக்க முடியும் உள்ள. அந்த மேனேஜர், அந்த கேப்டன்லாம் வச்சுருந்தாங்க. மற்றபடி நம்ம உட்காந்துருக்க ஆளுங்க அப்படின்னா சைடில் அப்படியே உட்காந்துருக்கோம். அந்த சேரில் நகர முடியாது, எந்திரிக்க முடியாது. மேலே ஒரு தடவை டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சீட்டை விட்டு எந்திரிக்கவே முடியாது. அதான் பார்க்குறீங்க. இந்த ஸ்டெப்ஸ் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, உள்ளே ஒர்க் பண்ணுறவங்க, அந்த கேப்டன், அவங்க எல்லாமே இதுவே தான் ஏறி உள்ளே போய் செட்டில் ஆனாங்க. நாங்கள் வந்து சைட்லேயே வந்துட்டு உட்காந்து எனக்கு கொடுத்த டேபிளை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ அந்த டேபிளில் நான் போய் உட்காந்துட்டேன். இதுதான் எனக்கு இப்போ அனதர் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இதில் தான் இருக்க போகிறோம். ஸோ இதோட ஃபுல் பேக்கேஜ் எப்படின்னா, செவன் தேர்ட்டிக்கு வந்தோம். ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன் ஃபிஃப்டிக்கு வந்து டேக் ஆஃப் பண்ணுறாங்க. ஒன் ஹவர் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கையில் இருக்க போகிறோம். ஒரு ரெகுலர் மெனு, ஒரு ஸ்டார்டர் இருக்கும், ஒரு மெயின் கோர்ஸ் இருக்கும், ஒரு டெசர்ட் இருக்கும். இதை தான் சர்வ் பண்ண போகிறாங்க. இன் பிட்வீன் நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னா, உள்ளே போன உடனே ஒரு ஃபோட்டோ எடுக்க, நம்மளே ஃபோட்டோ எடுக்கலாம் மொபைலை வச்சு. நான் இதெல்லாம் நான் மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க ஒரு எஸ்எல்ஆர் கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஆல் செட் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இப்போ ஸ்பெஷல் ரெக்வஸ்ட், இந்த எஸ்எல்ஆரில் ஃபோட்டோ எடுக்கிறது, ஸ்டில்ஸ் எடுக்கிறதுலாம் வந்து பேக்கேஜ்லேயே வந்துடும். நீங்கள் பார்க்குறது என்னென்னா, உள்ளே வந்து ஒரு மைக், உள்ளே வந்தோடனே ஒரு ஸ்பீக்கரில் வந்து பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. எப்படி வந்து செக்யூர்டாக இருக்கிறது, என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நம்ம ஏர்போர்ட்டில் உட்காரும்போது பெல்ட்டை மாட்டிக்கணும், இந்த பக்கம் எக்ஸிட் இருக்குது, சப்போஸ் ஏதாவது ஒஸ்ட் கேஸ் ஆச்சுன்னா எப்படி நீங்கள் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் இதுலேயும் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளைட்டில் டேக் ஆஃப் பண்ணுற மாதிரியே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ ஃபோட்டோ எடுக்கிறது டிஃபால்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு உள்ளே ஏறினோடனே ஒரு welcome drink, as usual கொடுக்குற மாதிரி ஒரு ஜூஸ். இது கண்டிப்பாக சோடா மாதிரி இருந்தது. ஃப்ரெஷ் ஜூஸில் ஒரு சோடா எடுத்து ஜாலியாக குடிச்சிட்டேன். ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, அந்த ஸ்டில் ஃபோட்டோகிராஃப் மட்டும்தான் ஃப்ரீ. எஸ்எல்ஆர் கேமரா அழகாக குவாலிட்டி எடுக்கிறாங்க. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு ட்ரோன் ஷாட் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா. ஸோ நான் ப்ரைஸை பற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஃபெசிலிட்டி. உள்ளே வர்றோம், சாப்பாடு தராங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அப்புறம் ட்ரோன் ஃபெசிலிட்டி இருக்குது. அதற்கு பிறகு இப்போ பார்க்குறீங்களா, போட்டு பெல்ட்டை செம்ம டைட் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், டேய் இப்படி கட்டினீங்கன்னா முன்னாடி போய் கூட ஃபுட்டை சாப்பிட முடியாது. ஒரு டேபிளுக்கு நமக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு வழியே கிடையாது சார், ஃபுல்லாக வந்து பெல்ட் செக்யூர்டாக வந்து இருக்கும். ஸோ அப்புறம் சேஃப்டியை பற்றி உள்ளே வரும்போது நாங்கள் என்கொயரி பண்ணோம். அந்த என்ன சொன்னாங்க, eight hundred percent safety. Eight hundred percent சேஃப்டினா என்னென்னு கேட்கும்போது பல ஆஸ்பெக்ட் இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, சில பேருக்கு வந்து இந்த ஹைட்டில் எப்படி போகுது, எப்படி இருக்குதுங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக நீங்கள் போய் படிச்சுக்கலாம். ஸோ இது டிப்பிக்கலாக எப்படி இந்த டைனிங் டேபிள் வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மேலே வந்து ஒரு க்ரேன் வந்து அப்படியே தூக்கும் நம்மளை. அதுதான் இப்போ வந்து நம்ம ஃப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாம் செட்டில் ஆன பிறகு பக்காவாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நான் பார்க்குறேன். நான் மூவ் ஆன உடனே ஒரு மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி ஃபீட் கிரவுண்ட்லேருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபீட் வந்து மேலே போகிறாங்க. இதுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறாங்க, ஸ்பீடாலாம் போகவே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ஃபேஸ் தான். இப்போ கிட்டத்தட்ட நான் வந்துட்டேன் பாருங்கள், கிட்டத்தட்ட ஐம்பது அடிக்கு மேலே வந்தாச்சு. ஸ்லோவாக வந்துட்டோம். நான் வந்து ட்ரோன் ஃபெசிலிட்டியும் கேட்டிருந்தேன். ஏன்னா நான் என் கேமரா வச்சு பக்கத்தில் கொஞ்சம் தான் எடுக்க முடியும். When we are flying up அப்படிங்கும்போது அது ட்ரோன் வியூ தான் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் எங்கெல்லாம் இருக்கிறேனோ அந்த இடத்தெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு ட்ரோன் வந்து எனக்கு முன்னாடி பின்னாடி சைடு எல்லாமே வந்து செட்டப் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரோன் மாஸ்டர் ஒருத்தர் கீழே இருந்தார், அவர் பைலட் மாதிரி கீழே ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார். நான் மேலே வந்துட்டேன். ஸோ இதான் நீங்கள் பார்க்குற என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது எப்படி இருந்துங்கிறத என் கேமரா எடுத்த வியூஸை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ டைனிங் டேபிள் வந்து அப்படியே ஃப்ளை பண்ணி வந்துருச்சு. ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அப்படி நேராக போய்கிட்டே இருந்தது. எங்கள் டீமில் ஒருத்தவங்களுக்கு வந்து ஹைட்டு பிடிக்கல அப்படின்னு இருக்காங்க. அந்த ஒன் சிக்ஸ்டி அந்த பீக் ஹைட்டு போகாமல் நிப்பாட்டாங்க. இதை பார்த்தீங்களா, தான் என்னுடைய ட்ரோன். எனக்காக வந்து நான் ரெண்ட் பண்ணியிருந்த ட்ரோன். கொஞ்ச நேரத்தை நீங்கள் ட்ரோன் ஷாட் பார்க்க போகிறீங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். இதுதான் அந்த ட்ரோன் ஷாட். உள்ளே வந்தோடனே அங்கே இருக்கிற க்ரூஸ் எல்லாமே வந்துட்டு எல்லாமே செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பலூன்ஸு அது இதுன்னு கொடுத்தாங்க. என்னுடைய பர்த்டேனால நான் வந்து இங்கே கேக் கட் பண்ணேன். அது எனக்கு தெரிஞ்ச லைஃப்பில் இதை விட ஒரு அருமையான ஒரு கேக் கட்டிங் பார்க்கவே முடியாது. இவ்வளோ ஹைட்டில், அதுவும் டைனிங் டேபிள் வந்து அப்படியே தூக்கிட்டு போன ஹைட்டில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அங்கே வச்சு கேக் கட் பண்ண அனுபவம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் இந்த ட்ரோன் வீடியோ. இந்த ட்ரோன் வீடியோ வந்து ஸ்பெஷலாக எனக்காக நான் பே பண்ணேன். அந்த பே பண்ணதுனால தான் இந்த வீடியோஸ் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இப்போ கேக் கட்டிங் இவ்வளோ height hundred and plus feet மேலே போயிட்டு அங்கே வச்சு கட் பண்ண ஒரு பர்த்டே ஈவெண்ட் இது. அந்த ட்ரோன் தெரியுதா உங்களுக்கு? அப்போ இன்னொன்று என்னென்னா, ட்ரோன்லேருந்து நம்மளை கரெக்டாக கேப்சர் பண்ணும்போது உள்ளே இருக்கிற அந்த க்ரூஸில் இருக்கவங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க ஒரு வாக்கி டாக்கி மேலே வச்சு பேசிகிட்டே இருக்காங்க. அதன் மூலம் வந்து சரியான இன்ஸ்ட்ரக்ஷன், இப்போ வந்து அவர் கேக் கட் பண்ணுறாரு, நீங்கள் க்ளோஸ் ஆவாங்க, நீங்கள் போங்க, இல்லை கையை காட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு செலிப்ரேஷன் அப்படின்னோடனே உள்ள பலூன்ஸ்லாம் வச்சு மியூசிக்லாம் போட்டு பயங்கரமாக இருந்தது. ஸோ என்னை பலூனை வந்து ஃப்ளை பண்ண சொல்லிட்டு ட்ரோன் அப்படியே வந்துட்டு லாங் ஷாட் பார்க்குறீங்க நீங்கள், ஜூம் அவுட் பண்ணி எடுத்திருந்தாங்க. நாங்கள் இந்த வியூவை பார்க்க முடியல உள்ளே இருக்கும்போது. அதை நான் வந்து ட்ரோன் ஷாட் நீங்கள் பார்க்குற மாதிரி தான் நான் வீட்டுக்கு வந்தப்பறம் தான் ட்ரோன் ஷாட் பார்த்தேன். ஸோ ஃபுட்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டார்டிங் welcome drink கொடுத்தாச்சு, கேக் கட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஸ்டார்டர். நான் வந்து நான்வெஜ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருந்தது. நான்வெஜ்ஜில் என்ன கொடுத்தாங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபிஷ்ஷு, ஒரு சிக்கன், அப்புறம் ப்ரான், இந்த ஃப்ரை வச்சுருந்தாங்க. எல்லாமே டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மைனஸ் அந்த மாதிரி சாஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த ரேட், இந்த ஃபுட்டு குவாலிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஸ்டார் ஃபோர் ஸ்டார் லெவலில் தான் அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ பேக்கேஜுக்கு வரலாம். இந்த FLY Dining வந்துட்டு ஒரு பர்சனுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட three hundred thousand plus G S T பண்ணுறாங்க. அது போக ஃபோட்டோ ஃப்ரீயாக வந்துடும். ட்ரோன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா two thousand five hundred rupees வந்து நீங்கள் பே பண்ணால் ட்ரோன் கிடைக்கும். நீங்கள் பாருங்களேன், இது வந்து எஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்தது, உள்ளே இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர். இன்னொன்று இந்த சேர் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு நினச்சேன் அப்படியே தான் உட்காந்துருக்கணும். அதில் புஷ் பேக்லாம் இருந்தது. அந்த புஷ் பேக் வச்சுன்னு கீழே படுக்கிற மாதிரி போயிடுச்சு. அப்புறம் அந்த வீடியோவும் ஃபோட்டோ எடுத்தாங்க. அதே பேரலாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் ஷாட்ஸ். இந்த ட்ரோன் ஷாட்ஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வியூ கிடைக்கும். சிட்டி ரைட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சி வியூ. இந்த அருமையான ஒரு வியூவை வந்துட்டு வேறு எப்படியுமே நீங்கள் கேப்சர் பண்ண முடியாது. இந்த பறந்துக்கிட்டு இருக்க இந்த டேபிளில் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ லெஃப்ட் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரெயின் மாதிரி ஒரு பெரிய பில்லர் இருக்கும். அதுதான் இதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இது வந்து பயமாக இருக்கும், இது எப்படி சேஃபாக இல்லையான்னு சொல்லிட்டு. அவ்வளோ சேஃப்டி மெக்கானிசத்தோடு தான் இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. அட்டகாசமாக இருந்தது. ஸோ இந்த என்டையர் சிட்டியே வந்து பார்க்குற மாதிரி இருந்தது. அடுத்து மெயின் கோர்ஸ் வந்துருச்சு. மெயின் கோர்ஸ் என்ன அப்படின்னா ரெண்டு சப்பாத்தி, அப்புறம் சிக்கன் கறி, அப்புறம் வந்து இந்த ஜீரா ரைஸ் மாதிரி ஒரு கீ போட்டு இருந்த ஒரு ரைஸ் இருந்தது. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் மெனு தான். அங்கே போய் நிறையலாம் சாப்பிட முடியாது. அதை நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த FLY Dining வந்துட்டு it's a experience வழியே இங்கே வந்து வேறு சாப்பாடு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமாலாம் கிடையாது. ஒரு சாப்பாடை ஒரு டைனிங் டேபிளை ஒரு ஹைட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃபீட் ஹைட்டில் போய் இருந்தால் எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் என் என் என்னுடைய பக்கத்தில் அப்படி கீழே இருந்து குனிஞ்சு பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த வியூஸை நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் என்னுடைய கேமராவில். சில பேருக்கு இது வந்துட்டு டாலரேட் பண்ண முடியாது. நான் சில பேர் ஹைட்டு பயமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களால அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. நமக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருந்தது, தலை சம்டைம்ஸ் தலை சுற்றும், வயிறுலாம் வந்து பெரட்டாக இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து மெயின் கோர்ஸையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த ஹைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மியூசிக்ஸு, அது காற்று ஈத்துலாம் வந்து நமக்கு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக மே ஒன்றுமே செய்ய முடியாது. கையை அசைக்கலாம், இந்த பக்கம் செய்யலாம், அந்த பக்கம் செய்யலாம், அதை தாண்டி எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்மளை மறந்து மெய் மறந்து அந்த பாடல்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆன் the ஏரில் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம். எனக்கு இது ஒரு ரியலி ஒரு சர்ப்ரைஸ். எனக்கு தெரியும் இப்படி ஒரு டைனிங் இருக்குன்னு. பட் ஆனால் அதை சர்ப்ரைஸாக எங்கள் வீட்டில் எனக்கு பண்ணதான் பெரிய ஆச்சரியம். இது வந்து எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயந்தான். இந்த பாருங்களேன், நான் அந்த சேரை வந்து நான் உட்காந்துருக்க சீட்டை அப்படியே வந்து புஷ் புஷ் பேக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கீழே போகும். அந்த காற்றுக்கு அது அப்படியே படுக்கும்போது புஷ் பேக் பண்ணும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இது த்ரில்லிங் ரிஸ்க் அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப என்டர்டெய்னிங்காக ஜாலியாக இருந்தது. இதுதான் நம்ம ட்ரோன். ட்ரோன் வந்து இப்போ எனக்கு பேசினாங்க, வாக்கி டாக்கியில் பேசிட்டு என்னை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு சில ட்ரோன் காட்சி காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக என்னுடைய கேமரா எடுத்தது, ப்ளஸ் ட்ரோன் எடுத்தது, அப்புறம் மேலே டைனிங்கில் ஃப்ளை பண்ணும்போது எஸ்எல்ஆர் கேமரா எடுத்த சில சின்ன சின்ன ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அடுத்த ட்ரோன் காட்சி. ஸோ இந்த ஒரு குவாலிட்டியான ஒரு ட்ரோன் வியூ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். மேலே உட்காந்துருக்கிறத நாங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ நம்ம உட்காந்துருக்கும்போது கீழே தான் பார்க்க முடியும் இல்லையே, இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்காது. இந்த வியூ கிடைக்கிறதுக்காகவே நாங்கள் ட்ரோனை வந்து ஃபெசிலிட்டி வந்து எடுத்திருந்தோம், ரன் பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக, ஹைலி சினிமாட்டிக் நாலேஜ் உள்ள ஒரு கேமராமேன் வந்து இதை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக வந்து எடுக்க முடியுமோ கொடுத்துருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட இந்த டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பேர் போகலாம் மேக்ஸிமம். அடுத்து வந்து டெசர்ட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன welcome drink சாப்பிட்டோம், அப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்டார்டர் சாப்பிட்டோம், அப்புறம் மெயின் கோர்ஸ் சாப்பிட்டோம். அடுத்து வந்து டெசர்ட். டெசர்ட்னு ஒரே ஒரு விஷயம் தான், குலோப் ஜாம் மட்டும் கொடுத்துருந்தாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக சாப்பிட்ற இடம் கிடையாது, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்த இடம். ஸோ ஒரே ஒரு குலோப் ஜாம் தான் வச்சுருந்தாங்க. நான் கூட கேட்டேன், ஏன்னா ஒரு குலோப் ஜாம் வச்சு ரெண்டாக வச்சுருக்கலாமே அப்படின்னு, இல்லை ஒரு ஐஸ்கிரீமாக வச்சுருக்கலாமே. இல்லை சார், இது வந்துட்டு மினிமலாக தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு குலோப் ஜாம் அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு என்னால் நைன்ட்டி டிகிரி திரும்ப முடியும், இந்த சைடு அந்த சைடு நைன்ட்டி டிகிரி திரும்ப முடியும். திரும்ப திரும்ப நான் வெளியே சிட்டியை பார்த்துட்டு கையை காட்டிக்கிட்டே இருந்தேன். வேறு எந்த ஈவெண்ட்டுமே எந்த மூமெண்ட்டுமே நீங்கள் பண்ண முடியாது. அப்போது என்ன செஞ்சார், உள்ளே இருக்கிற ஒரு ஸ்டில் கேமராமேன் வந்துட்டு என்னை நீங்கள் நல்லா ஃபுல்லாக பெண்ட் டவுன் பண்ணி பண்ணுங்க அப்படின்னாரு. இதுதான் நான் அந்த ஃபுல்லாக பெண்ட் டவுன் பண்ணி இருந்த ஒரு சீன். அவ்வளோ பயமாக இருந்தது. நீங்கள் பார்க்கணுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படி வயிறுலாம் இப்போ இதாக பெரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ அழகாக பாருங்கள், சிட்டி கீழே ரோட்டுக்கு மேலே படுத்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அவ்வளோ காற்று, மியூசிக்கு, நமக்கு ஒரு பயம், த்ரில் எல்லாமே சேர்ந்த ஒரு பிரமாதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் அனுபவித்தேன். இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங் கம் ரிஸ்க் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா, உங்களை சில எல்லாருமே தான் வருவாங்க, பார்ப்பாங்க, வரமாட்டாங்க. சரி, அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோவில் வந்து எங்களை கையை காட்டிட்டு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அந்த மெயின் கோர்ஸ் எல்லாம் மெனு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, டேக் ஆஃப் ஆகி கீழே டேக் டவுன் ஆகி கீழே வந்துட வேண்டியதான். அதற்கான ஒரு ஃபைனல் வீடியோ. இந்த ஒரு ட்ரோன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வியூஸ். உங்களுக்கு இன்னும் நான் நிறைய வீடியோஸ் போடுறேன் இதே ட்ரோன் ஷார்ட்ஸை வச்சு. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப பிடிச்சி. பேக் ட்ராப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிட்டி வியூ. இது ஒரு யூஎஸ் ஒரு ஹாலிவுட் படத்தில் எடுத்த மாதிரி லொக்கேஷன் எடுத்த மாதிரிலாம் அழகாக இருந்தது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுகளில் தான் இருக்கும். ஏன்னா அங்கே தான் சேஃப்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து வந்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நம்ம கீழே போய்கிட்டு இருக்கிறோம். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் கீழே ரோப்பு வச்சு, அப்புறம் சில இன்ஸ்ட்ரக்ஷன். அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் கொண்ட டீம். இப்போ நம்ம மேலே போயிருக்கோம் அப்படின்னா யாரோ ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணல, ஒரு இருபது பேர் கொண்ட டீம் வந்து சுற்றி இருக்கிறாங்க சேஃப்டிக்கு. மேலே ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, கீழே ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. அப்புறம் ட்ரோன் ஆப்ரேட் பண்ண தனியாக இருக்காங்க. ஸோ வண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைனிங் வந்து அப்படியே கீழே வந்துகிட்டே தெரியுதா உங்களுக்கு, அழகாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம எப்படி மேலே போகும்போது ட்ரோன் ஷாட் எடுத்தாங்களோ அதே மாதிரி கீழே வரும்போதும் ஒரு ட்ரோன் ஷாட் அழகாக எடுத்தாங்க. அப்புறம் வேகமாக வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ ஒரு ரொட்டேட் பண்ணி எடுத்துனது அந்த தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ ஒரு இருபது பேர் வந்து இதுக்கு வந்து சேஃப்டி மெஷரோட சினிமேட்டிக் ஃபோட்டோகிராஃபி, அப்புறம் டிஜே வச்சு மியூசிக், ஸோ எல்லா என்டர்டெயின்மெண்ட்டு, ஃபுட்டு, ஸோ என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் மட்டும் மூவ் ஆக முடியாது, அவ்வளோதான். அதை தவிர உங்களை சுற்றி எல்லா பிரம்மாண்டமும் கெட்டப்ஸ் பயங்கரமாக நடந்துகிட்டே இருந்துச்சு. மியூசிக்கு, சாப்பாடுக்கு, ஃபோட்டோகிராஃபி, வீடியோ, ட்ரோன் எல்லாமே எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருந்தாங்க. அவ்வளோ அருமையான ஒரு பேக்கேஜிங்காக இருந்தது. நீங்கள் எப்படியே பார்க்குறீங்க, மெதுவாக தான் இருந்துச்சு, ரொம்ப ஸ்பீடாக இறங்காது. இறங்கும்போது தெரியவே இல்லை. அப்புறம் அப்படியே கீழே பார்த்தேன், கிரவுண்டு வந்துடுச்சு. பக்கத்தில் வந்தப்போ நமக்கு ஒரு மாதிரி திருப்தியாக இருந்தது, அப்பாடா வந்துட்டோம் சேஃபாங்கிற மாதிரி. அந்த கயிறு வச்சு கயிறு வச்சுலாம் இழுக்கல, பட் கயிறு வந்து one of the safety measure. நான் சொன்னல எயிட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியில் கயிறு வந்து ஒரு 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 ஒன் ஆஃப் the Safety measure. கீழே வந்தாச்சு. வந்த பிறகு பெல்ட்டெல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்பாடான்னு இந்த ரிசப்ஷனை பார்த்து திருப்தியாச்சு. இதான் நீங்கள் பார்க்குறீங்க, நான் வந்து சேர்ந்துட்டோம். எல்லாரும் அந்த பெல்ட்டெல்லாம் கழட்டிட்டு எப்படி ஒரு ஃப்ளைட்லேயோ ஒரு கார்லேயோ பெல்ட்டை கழட்டி வெளியே வருவோம், அந்த மாதிரி வெளியே வந்தோம். இதுதான் அந்த டைனிங் எங்களுக்கு முடிஞ்சது. உங்களுக்கு கீழே வந்தப்பறம் அந்த டாப்பில் காட்டின எப்படி இந்த க்ரெயின், இந்த இதுதான் அந்த க்ரெயின். இந்த க்ரெயின் எப்படி வந்து ஜேசிபி மாதிரி இருக்குது, அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம ஹைட்டு. அதுதான் வந்து இந்த என்டையர் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிற ஒரு டைனிங் டேபிளை அப்படியே தூக்கிக்கிட்டு போன ஒரு க்ரேன். இதுதான் அந்த க்ரேன். இது வந்து நூற்றி அறுபது நூற்றி எழுபது அடி ஹைட்டில் இது நம்மளை கொண்டு போச்சு. ஸோ FLY Dining வந்து ரொம்ப பிரமாதமான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படி கிளம்பியாச்சு. ஸோ பேக்கேஜ் வந்து த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் டேக்ஸ், அப்புறம் வந்துட்டு ட்ரோனுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அப்படியே ரா வீடியோவுக்கு இல்லை எடிட் பண்ணி வாங்கினா அதுக்கு ஃபோர் தௌசண்ட், நாங்கள் அது வாங்கலை. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஜாலியாக அப்படியே வெளியே வந்தோம். ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருந்தது. முடிஞ்சால் நீங்களும் ஒரு தடவை இங்கே விசிட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.